Praise the Lord.
Praise the Lord.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே மிக அருமையாக பவுல் அடிகளார் நமக்கு விளக்கி காட்டுகிறார். ஓட்ட பந்தயத்தில் ஜெயிக்கணும்னா யாரை பார்க்க வேண்டும்? முதல் மந்திரியை அல்ல, ஒரு குருவானவரை அல்ல, யாரையும் பார்க்கக்கூடாது. நம்பிக்கையை துவக்கி வைத்தவரும் அதை நிறைவேற்றுபவருமான இயேசுவின் மேல், தமிழ் பைபிள்ல ரொம்ப அருமையா இருக்கு, நம் கண்களை பதிய வைப்போம். Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
That means you should not keep your eyes on anything except Jesus. இயேசுவின் மேல் நம்முடைய கண்களை பதிய வைக்க வேண்டும். Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
யார் யாருடைய கண்கள் இயேசுவின் மேல் பதிய வைக்கிறாங்களோ, 34வது சங்கீதம் 5ஆம் வசனத்தின்படி, சங்கீதம்னா Psalms chapter 34 verse 5, 34ஆம் சங்கீதம் திருப்பாடல் 5ஆம் வசனம் சொல்லுவது போல, those who place their eyes on God, they will radiate. யார் யாருடைய கண்களை தேவன் மேல் பதிய வைக்கிறார்களோ அவர்கள் பிரகாசம் அடைவார்கள். அல்லேலூயா. நம்முடைய கண்கள் தேவன் மேல் இருக்கும்போது அந்த பிரகாசம் நம்மேல் வந்து நம்ம பிரகாசமாக வாழ்வோம், ஒளியாக மாறுவோம், சாட்சியாக மாறுவோம். எல்லாரும் சொல்லுவாங்க, இவ்வளவு பிரச்சனை இருக்கு இந்த பிள்ளைக்கு, ஆனா எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்குதே. இவ்வளவு பிரச்சனை இருக்குது, கணவன் குடிகாரன், பிள்ளைகள் சொல்ற பேச்சு கேட்காது, ஆனா எப்ப பார்த்தாலும் அல்லேலூயா சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி மக்கள் ஆச்சரியப்படும்படி ஒரு பிரகாசம் நம்மேல் இறங்கும். அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நான்காவது, எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்திலே ஒரு அருமையான காட்சியை நாம் காணும்படி தேவன் நம்மோடு பேசுகிறார். நம்ம எல்லாரும் யார் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா இல்லையோ? இன்னைக்கு நல்லா கேளுங்க, கேட்டதுக்கு பின்னால பிராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க யார் தெரியுமா? தீர்க்கதரிசி. Praise the Lord.
Praise the Lord.
Prophet. நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்கும். கைதட்டுங்க பாப்போம். நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்கும்.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீ வாயை திறந்து சொன்னீன்னா இறைவாக்கு உரைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாவை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
இறை வாக்குனா காட்ஸ் வேர்ட். இங்கிலீஷ்ல என்ன இருக்குன்னா, நம்ம சொல்லக்கூடாதான், நான் சொல்றேன் என்ன பண்றது, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பேசக்கூடாதான். We should say, thus says the Lord. இறை வார்த்தையை அறிக்கையிட வேண்டும். ஒரு பிரச்சனை வருது, ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு, உன்னால நீங்க சொல்லுவீங்க, உங்க உடம்பு சொல்லும், என்னால் அதை தாங்க முடியாதே, என்னால் அதை சகிக்க முடியாதே, எனக்கு சாகணும் போல தோணுதே, இப்படியெல்லாம் நீங்க பேசும் பொழுது அது உங்களுடைய வார்த்தை. அந்த சமயத்தில் இறை வார்த்தையை நீங்கள் அறிக்கையிட வேண்டும். என்ன சொல்லணும்? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னை வல்லமையாக்கும், என்னை சர்வ வல்லமை உள்ள தேவன் அவருடைய வல்லமையால் எதையும் செய்யும் வல்லமை எனக்குள்ளே உண்டு. ஹல்லேலூயா.
நீங்க எதை சொல்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். நான்கு காரியங்கள் மறந்துவிடக்கூடாது. மனது, இருதயம், கண்கள், வாய். ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்ப்போம். தேவனே, இந்த நாள் தந்தையாம் தேவன் எனக்கு ஒரு உடலை கொடுத்து,
தேவனே, இந்த நாள் தந்தையாம் தேவன் எனக்கு ஒரு உடலை கொடுத்து, இந்த சரீரத்திலே எனக்கு மனதை கொடுத்து, நல்ல சிந்தனைகளை, இறை சிந்தனைகளை தியானிப்பதற்கு அன்னை மரியாள் மனதிலும் இருதயத்திலும்
இந்த சரீரத்திலே எனக்கு மனதை கொடுத்து, நல்ல சிந்தனைகளை, இறை சிந்தனைகளை, தியானிப்பதற்கு, அன்னை மரியாள் மனதிலும் இருதயத்திலும் ஆண்டவருடைய வார்த்தைகளையே தியானித்துக் கொண்டிருந்தார்.
ஆண்டவருடைய வார்த்தைகளையே தியானித்துக் கொண்டிருந்தார்.
மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் வராதபடி,
மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் வராதபடி, சோர்ந்து போகாதபடி, நல்லதொரு போராட்டத்திலே ஜீவ கிரீடத்தை பெறும்படி எங்களுடைய மனதையும், எங்களுடைய இதயத்தையும், எங்களுடைய கண்களையும், எங்களுடைய நாவையும் தந்தையாம் தெய்வம்
சோர்ந்து போகாதபடி, நல்லதொரு போராட்டத்திலே, ஜீவ கிரீடத்தை பெறும்படி, எங்களுடைய மனதையும், எங்களுடைய இதயத்தையும், எங்களுடைய கண்களையும், எங்களுடைய நாவையும், தந்தையாம் தேவன் பரிசுத்தமான இயேசுவினுடைய கரங்களிலே,
பரிசுத்தமான இயேசுவினுடைய கரங்களிலே இன்று ஒப்பு கொடுப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம்.
இன்று ஒப்பு கொடுப்பதற்காய், உமக்கே ஸ்தோத்திரம். நான் விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும்.
நான் விசுவாசத்தை காத்துக் கொள்ளுகிறேன்.
இந்த செய்தி எங்களுக்கு கற்றுத்தாரும்.
இந்த செய்தி எங்களுக்கு கற்றுத்தாரும்.
ஹல்லேலூயா, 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 கரங்களை உயர்த்தி சொல்லும், ஆவியானவரே, எனக்குள்ளே இருக்கும் எல்லா விதமான கெட்ட சிந்தனைகளும்,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே, எனக்குள் இருக்கும் எல்லா விதமான கெட்ட சிந்தனைகளும், கலங்கி போன இருதயத்திலும், என்னுடைய எண்ணங்களையும் ஆவியானவரே இறங்கி வந்து என்னை இன்று உற்சாகப்படுத்தும்.
கலங்கி போன இருதயத்தையும், என்னுடைய எண்ணங்களையும், ஆவியானவரே இறங்கி வந்து, என்னை இன்று உற்சாகப்படுத்தும். நான் தொடர்ந்து ஓட வேண்டும்.
நான் தொடர்ந்து ஓட வேண்டும்.
நான் போராட வேண்டும்.
நான் போராட வேண்டும்.
நான் ஜெயிக்க வேண்டும்.
நான் ஜெயிக்க வேண்டும்.
ஹல்லேலூயா, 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 ஆவியானவரே, ஆவியானவரே, சர்வ வல்லமையான தேவனே, எனக்குள்ளே இறங்கி, என் உடல் உறுப்புகளை மறுபடியும்,
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆவியானவரே, ஆவியானவரே, சர்வ வல்லமையான தேவனே, எனக்குள்ளே இறங்கி, என் உடல் உறுப்புகளை மறுபடியும்
புது படைப்பாய் மாற்றும் ஆவியானவரே,
புது படைப்பாய் மாற்றும் ஆவியானவரே, எனக்குள் இறங்கும், என்னை சுத்திகரியும், என்னை புது படைப்பாய் மாற்றும்.
எனக்குள் இறங்கும், என்னை சுத்திகரியும், என்னை புது படைப்பாய் மாற்றும், ஹல்லேலூயா, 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 இதோ, நான் என்னையே உனக்கு தருகிறேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ உன்னை தருகிறேன்.
ஹalleluya.
Hallelujah.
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 தேவனுக்கு பிரியமானவர்களே, ஒரு சின்ன உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லி இந்த நான்கு உடல் உறுப்புகளையும் எப்படி பரிசுத்தவான்கள், புனிதமாக வாழ்ந்தவர்கள், சாட்சியாக வாழ்ந்தவர்கள், பைபிளிலே நாம் வாசிக்கும் பொழுது அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த சாட்சியங்களை நாம் கேட்டு இன்று கற்றுக்கொள்ளப் போகிறோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க கேட்டால்,
அவர் பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறைச் செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டுமென பின்வருமாறு மன்றாடினார்.
Praise the Lord.
ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட
ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல.
நல்லவன் அல்ல, பின்னர் அச்சூரைச் செடியின் அடியில் அவர் படுத்துறங்கினார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இது யாரு சொல்லுங்க? யார் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது?
எலியா.
ஏலியா யார்? ஒரு நிமிடம். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். இந்த ஏலியா யார்? ஒரு காலத்தில் இவர் என்ன செய்தார்? இப்பொழுது எப்படி இவர் ஒரு சோர்ந்து போய், மனதிலே சோர்ந்து போய், உள்ளம் உடைந்து போய் எங்கே வரலும் போறார்னா தற்கொலை செய்து கொள்ளும்படி, தன்னுடைய வாழ்க்கையிலே இனி நான் வாழ்ந்து பிரயோஜனமில்லை என்று சொல்லி சோர்ந்து போய் இறைவன் மேல் நம்பிக்கை குறைந்து எங்கே போய் இருக்கிறார்னா பாலை நிலத்திற்கு தள்ளப்படுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
உங்களுக்கு தெரியும், பாலை நிலம்னா வறண்டு போன பூமி. தேவனுடைய பிரசன்னம் இல்லாதபடி சாத்தான் என்ன பண்ணிட்டான்னா அவனை ஒரு இடத்திற்கு கொண்டு போய் அவன் தனிமையிலே வாடும்படி சோர்ந்து போகும்படி செய்கிறான். Praise the Lord.
Praise the Lord.
வாசிப்போம்.
எலியா நம்மை போன்ற சாதாரண மனிதர்தான்.
ஏலியா யார்? நம்மை போல சாதாரண மனிதர் தான்.
அவர் மழை பெய்ய கூடாது என்று உருக்கமாக இறைவனிடம் வேண்டினார். 3 ஆண்டு 6 மாதம் மழை இல்லாது போயிற்று.
கைதட்டுங்க பாப்போம் ஒரு நிமிஷம். எதுக்கு கைதட்டுனீங்க சொல்லுங்க பாப்போம். யார் ஜெபிச்சது? சத்தமா சொல்லுங்க. சாதாரண ஒரு மனிதன். Hallelujah. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
ஒரு சாதாரண மனிதன் ஜெபிக்கும் பொழுது என்ன உண்டாகும்? எத்தனை வருஷம்? 3 வருடங்கள் 6 மாதங்கள் மழை இல்லாதபடி அவற்றை ரிமோட் கண்ட்ரோல் இருந்தது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அடுத்து வாசிப்பா.
மீண்டும் அவர் இறைவனிடம் வேண்டினார்.
மீண்டும் அவர் இறைவனிடம் வாயை திறந்து பேசும் பொழுது உங்கள்ட்ட சொன்னேன் பார்த்தா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட வல்லமை உங்களுடைய வாயில இருக்கிறது. ஹல்லேலூயா.
Hallelujah.
மீண்டும் அவர் என்ன செய்யறார்னா மழை பெய்யட்டுன்னு சொல்லிட்டு வாயை திறந்து சொல்லுகிறார். மறுபடியும் வாசிப்பார்.
வானம் பொழிந்தது,
Praise the Lord.
நிலம் விளைந்தது.
Hallelujah. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி, இவ்வளவு வல்லமையான ஒரு மனுஷன் திடீரென்று தன்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யறாரு? சோர்ந்து போய் விடுகிறார். Praise the Lord. Hallelujah.
மறந்துடக்கூடாது. ஒரு மனிதனை சாத்தான் என்ன பண்ணுவான்னா, யோவான் 10:10 பிரகாரம் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் தான் இந்த சாத்தான் வருவான். சாத்தானுக்கு நல்லா தெரியும், நம்மெல்லாம் சாதாரண மக்கள் தான், ஆனால் நம்மளுக்குள்ளே ஒரு வல்லமை உண்டு. ஹல்லேலூயா. நீங்க கண்ணை திறந்து கண்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்த்தால் அவருடைய பிரகாசம் உங்களுக்குள்ளே வந்து, அந்த பிரகாசம் உங்கள் குடும்பத்திற்குள்ளே வந்து உங்கள் குடும்பமே எழுந்து பிரகாசிக்கும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த கண்கள் உங்களுக்கு உண்டு, மறந்துடக்கூடாது. அந்த கண்கள் உங்களுக்குள்ளே உண்டு. ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
ஆனால் என்ன செய்கிறான் என்றால், அந்த கண்களை பறித்து விட்டான். யார்? சாத்தான் பறித்து விட்டு என்ன பண்றான்? பின்னால பார்க்கிறார். யாரு? எலியா. யார் வர்றது பின்னால? யாருடைய சேனைகள்? ஆகாபுடைய மனைவியுடைய சேனைகள். Praise the Lord. ஆகாபுடைய மனைவி அந்த சேனை வந்து அவரை துரத்தி பிடித்து அழிப்பதற்காக வரும் பொழுது அவருடைய கண்கள் யார் மேலே போகுது? இந்த உலகத்தை சார்ந்த சேனைகள் மேல் போகிறது. Praise the Lord. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலே ஒரு அருமையான ஒரு சுவையான ஒரு வசனத்தை, ஒரு அனுபவத்தை நாம் காண்கிறோம். அங்கேயும் ஒரு ராஜா இருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. அந்த ராஜாவிற்கு அருமையான ஒரு தீர்க்கதரிசியை தேவன் அனுப்பி வைத்திருக்கிறார். அவருடைய பேர் என்ன? எலிசா. எலிசா என்ற தீர்க்கதரிசியை தேவன் அங்கே வைத்திருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
உங்க குடும்பத்துக்கு தீர்க்கதரிசி நீங்க தான். கைதட்டுங்க பாப்போம். உங்க குடும்பத்துக்கு you are a prophet to your family.
Amen.
நீங்க வாயை திறந்து உங்க பிள்ளைகளை பற்றி சொன்னா அப்படியே நடக்கும்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்கள் வாயில் இருக்கிறது வல்லமை, உங்கள் கண்ணில் இருக்கிறது வல்லமை, உங்கள் மனதில் இருக்கிற வல்லமை, உங்கள் இருதயத்தில் இருக்கிறது அந்த சக்தி. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எலிசாவை பார்த்து அந்த சீடர் வந்து என்ன சொல்றாருன்னா, எலிசாவிடம் வந்து சொல்லுகிறார், ஐயோ பரிதாபம், நம்மை துரத்தி நம்மை அழிப்பதற்காக இதோ அங்கே சேனைகள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன உடனே எலிசா என்ன சொல்வார்னா, ஆண்டவரே ஆண்டவரே, என்னோட தான் இருக்கிறான், இவன் என்னோட தான் இருக்கிறான், ஆனா இவனுடைய கண்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. Praise the Lord.
Praise the Lord.
நம்மளும் எத்தனையோ தியானங்களுக்கு போயிருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையில கேட்டிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறாரோ, மகனே, நீ உன் கண்களை மட்டும் திறந்து விட்டால், உன் கண்களை என் மேல் பதித்து விட்டால், உன் கண்ணில் எவ்வளவு வல்லமை இருக்கிறதோ அதை நீயும் காண்பாய், உன் குடும்பமும் காணும், இந்த உலகமே காணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அந்த கண்களை எப்பொழுது அவர் சொல்றார், ஆண்டவரே என் கண்கள் மட்டுமல்லப்பா, என்னை நம்பி இருக்கக்கூடிய இந்த சீனுடைய கண்களையும் திறந்துவிடும் என்று சொல்லும் பொழுது என்ன நடந்தது? அந்த பாலைவனத்திலே பரலோகத்திலிருந்து குதிரைகளும் அந்த அருமையான படைகளும் இறங்கி வந்து அவர்கள் போராடுவதை அவன் காணும்படி தேவன் செய்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, உங்கள் சார்பிலே வானகத்திலிருந்து படையே இறங்கப் போகிறது.
Amen.
உங்களுக்காக போரிட ஆண்டவருடைய சேனை உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது.